ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, அதனால் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் விநாயகர் வச்சுருக்காங்க, அதை தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குது விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பெரிய விநாயகராக வச்சுருக்காங்க, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப பெரிய விநாயகராக இருக்கார், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. சும்மா லைட்டாக மட்டும்தான் எடுத்தேங்க, ஏன்னா நிறைய பேர் சாமி பார்க்க வந்துகிட்டே இருந்தாங்க. அதனால் லைட்டாக மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியில் விநாயகர்லாம் செஞ்சு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விநாயகர்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய சின்ன சின்ன விநாயகர் வச்சுருக்காங்க. வீட்டில் வந்து பூஜை பண்ணுறதுக்காக ஒவ்வொருத்தர் பிடிச்ச மாதிரி கலர் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே ஒருத்தவங்க தட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், சின்ன கொஞ்சமாக அரிசி மஞ்சள் போட்டு இதில் விநாயகர் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி வீட்டுக்கு கொண்டு போவாங்க. அப்புறம் பக்கத்தில் வந்து அருகம்புல் மாலை, எருக்கம் மாலை எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்காங்க. கலர் கலராக சின்னதுலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வரைக்குமே விநாயகர் இருக்குது பாருங்கள். அப்படியே ஆப்போசிட்லேயுமே விநாயகர்லாம் வச்சுருந்தாங்கன்னா அந்த பக்கம் போய் வீடியோ எடுக்கலை, சும்மா அப்படி லைட்டாக மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா காலையிலே விநாயகருக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பசங்கள்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் சின்னதாக எடுத்தேன். இப்போ வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகருக்கு வந்து தெருவில் இருக்கவங்கெல்லாம் கோலம் போட்டிருந்தாங்க, அழகாக போட்டிருந்தாங்க. விநாயகர்லாம் வரைஞ்சி போட்டிருந்தாங்க. தாமரையில் விநாயகர் இருக்க மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இவங்களுமே விநாயகர் தான் போட்டிருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் விநாயகர் சின்னதாக பசங்கள்லாம் சேர்ந்து வச்சுருக்காங்க. அந்த விநாயகர் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள், அழகாக இருக்கார் விநாயகர். ரொம்பையும் கலர் அது அதிகமாக கொடுக்காம சிம்பிளாக கொடுத்து அழகாக வாங்கியிருக்காங்க. பசங்கள்லாம் சேர்ந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்கார் விநாயகர். நைட்டு வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலில் பூஜை நடந்துச்சு. அந்த வீடியோவும் அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்கேன்.
ஷேர் பண்ணுங்க.
எடுக்கிறேன்.